வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நிறைய பேருக்கு ஒரு பெரிய டவுட் எப்போவுமே இருந்துகிட்ருக்கு. அதாவது நான் ஆபாச படத்தை தவிர்க்கிறவன், ஆனால் நேரம் கிடைக்கிறப்ப பார்ப்பேன். ஆனால் போலீஸ் சொன்னாங்கல்ல இந்த ப்ரெஸ் மீட்லலாம், கோர்ட்டு கூட சொல்லிச்சுல ஆபாச படம் சார்ந்து அரெஸ்ட் நடக்கும்னு சொல்லிட்டு. சரி, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், வெயிட் பண்ண, யாரும் அரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பண்ணாங்க, தண்டனைலாம் கிடைச்சிது. இதை பார்த்து எனக்கு இப்போ பயம் வந்துருச்சு அப்படின்ற மைண்ட் செட்டில் பல பேர் பேருக்கு இருக்க தான் செய்கிறோம். ஓகேவா, இருக்க தான் செய்கிறோம். ஆனால் இப்போ ஒன்று நடந்திருக்கு சுப்ரீம் கோர்ட்டில். மக்களுக்கு தெளிவான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி ஆகணுன்ட்டு தான் இந்த கான்டென்ட்டை கொண்டு வந்திருக்காங்க. இந்த சிறார் ஆபாச படங்கள் சார்ந்த விஷயங்கள் இருக்குல்ல, அதை பற்றி நம்ம சுப்ரீம் கோர்ட்டோட தலைமை நீதிபதியே கொந்தளிச்சு பேசியிருக்காப்புல. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். இந்த இஷ்யூ ஆரம்பிச்சது எங்கே தெரியுமா? நம்ம சென்னையில் தான். சென்னையில் ஹரிஷ் அப்படின்ற ஒரு நபர், எஸ் ஹரிஷ், வயசு என்ன ஒரு 28க்குள்ளே இருக்குங்க அவருக்கு. அவரை போலீஸார் அரெஸ்ட் பண்ணுறாங்க. போக்சோ ஆக்டும் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட் இருக்குல்ல, IT act, இதுவும் அவர் மேலே பாயுது. எதுக்காக இந்த கைதுன்னு பார்த்தீங்கன்னா, சிறார் சம்பந்தமான ஆபாச படங்கள் இது சார்ந்த வீடியோஸை அவர் ஃபோனில் வச்சுட்டு இருந்திருக்காரு. வச்சுட்டு இருந்தது மட்டும் இல்லை, அதை டவுன்லோட் பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் தொடர்ந்து பார்க்கறதுக்காக தொடர்ந்து ஃபோன்லேயே சேவ் பண்ணி வச்சுட்டு இருந்திருக்காரு. இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் அப்போ அவரை அரெஸ்ட் பண்ணாங்க. ப்ரோ, அவர் ஷேர் பண்ண மாதிரி தெரியல, இதில் ஷேர் பண்ணதானே தப்பு, இது போல் சிறார் ஆபாச படங்களை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே தான் சுப்ரீம் கோர்ட் ஒரு கொட்டு வச்சிருக்கு. போக போக சொல்கிற, வெயிட் பண்ணுங்க. ஸோ ஹரிஷ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா? சென்னை ஹைகோர்ட்டில் இந்த கேஸ் விசாரணைக்கு வருதுங்க. அந்த ஹியரிங் பார்த்தீங்கன்னா போச்சு, நல்லா தடபுடலாக பெருசாக போச்சு. இந்த கேஸை விசாரித்தவர் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள். நம்ம சென்னை ஹைகோர்ட்டில் கடந்த ஜனவரி மாதம் 11ஆம் தேதி வாக்கில் இந்த ஹரிஷுக்கு எதிரான நடவடிக்கைகள் இருக்கு பாருங்க, அது சார்ந்த முற்றுப்புள்ளியை ஜட்ஜையா வச்சிருந்தாங்க. இவர் என்ன சொல்லியிருந்தாரு, சிறார் ஆபாச படங்கள் இருக்குல்ல, இதை பார்க்கறது போக்சோவுக்கு கீழே வராதுன்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. நிறைய பேருக்கும் கன்ஃபியூஷனு, என்னது இது, சின்ன பசங்க சார்ந்து எந்த ஒரு அஃபென்ஸாக இருந்தாலும் போக்சோ கீழே தானே வரும், அதுவும் இந்த பாலியல் வன்கொடுமைகள் சார்ந்து பாலியல் தொந்தரவுகள் சார்ந்து சிறார் ஆபாச படம் அப்படின்றதும் சிறாருக்கு எதிராக பல சமூக விரோதிகள் நிகழ்த்துற ஒரு வன்கொடுமை தான். அப்போ அதுவும் அந்த சட்டத்துக்கு கீழே தானே வரும். ஆனால் ஜட்ஜையா வேற மாதிரி சொல்கிற மாதிரி இருக்குன்னு பல பேர் குழம்புனாங்க. ஓகே, அந்த குழப்பம் ஒரு பக்கம். தொடர்ந்து அவர் என்ன சொன்னார்னா, தனிப்பட்ட முறையில் ஆபாச படங்களை டவுன்லோடு பண்ணி அதுக்கப்புறம் பார்க்கறது குற்றம் கிடையாது, பிறரை பாதிக்காத வரைக்கும் எதுவும் பிரச்சனை கிடையாதுன்னு ஜட்ஜையா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும், கரெக்டு, ஹரிஷை விடுதலை பண்ணிட்டாங்க இந்த வழக்கில் இருந்து. இதுக்கப்புறம் தான் விவாதம் பெருசாக ஆரம்பிச்சது. எங்க அப்போ போக்சோ கீழே எது எதெல்லாம் வரும், எது எதெல்லாம் வரக்கூடாது, அப்போ சிறார் ஆபாச படம் சார்ந்து எந்த சட்டத்தில் எந்த ஷரத்து கீழே நம்ம பார்க்கணும்னு எல்லார் விவாதங்களும் அடுக்க ஆரம்பிச்சாங்க.
இந்த விஷயம் அப்படியே பெருசாக போக போக ஒரு என்ஜிஓ ஒரு ஸ்டெப்பை முன்னாடி எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. Just right for children alliance அப்படின்ற அந்த என்ஜிஓ சுப்ரீம் கோர்ட்டில் இவர் கொடுத்த தீர்ப்பு இருக்குல்ல, இதை சேலஞ்ச் பண்ணி அப்பீல் பண்ணிட்டாங்க. எங்க இங்கே ஹைகோர்ட்டில் நடந்த விஷயம் சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீலாக மாறுது. கடந்த மார்ச் மாதம் இந்த வழக்கு சார்ந்த முதற்கட்டமாக அந்த சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் இருக்காங்களே, அவங்க அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போவே கடுப்பாயிட்டாங்க ஜட்ஜஸ்லாம். என்ன சொன்னாங்க? Madras high court judgment is atrocious அப்படின்ற வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் பயன்படுத்தின வார்த்தைகள் இது. ஒரு தனி நீதிபதி எப்படி இதை சொல்ல முடியும், இதெல்லாம் சொல்லக்கூடாது முதல்ல அப்படின்ட்டாங்க. இவர் கொடுத்த தீர்ப்பு இருக்குல்ல, அது சார்ந்த சுப்ரீம் கோர்ட் தன்னோட விமர்சனத்தை அப்படி அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் இப்போ இந்த வழக்கு திரும்பவும் சுப்ரீம் கோர்ட்ல விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுச்சுங்க. இந்த அமர்வுல பார்த்தீங்கன்னா நம்ம உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்களும் ஜேபி பர்திவாலா இருக்கார்ல, இந்த ஜட்ஜும் தான் அமர்ந்திருந்தாங்க. அந்த பெஞ்சில் இருந்தது ரெண்டு பேருங்க. இந்த ரெண்டு பேர் முன்னிலையில இந்த வழக்கு விசாரணை ஆரம்பிச்சது. ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் பிறப்பிச்ச உத்தரவு இருக்குல்ல அந்த வழக்குல, இதை ரத்து பண்ணிட்டாங்க. இந்த பெஞ்சு ரத்து பண்ணிருக்கு. இப்ப நடந்திருக்க விஷயம், அவர் படு மோசமான தவறு செஞ்சிருக்கிறதா ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் சார்ந்து இந்த பெஞ்சு இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி சொல்லியிருக்கு. மக்களை, இதுல ரேரா நடக்கிற ஈவெண்ட் மக்களே, ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜு ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு, இல்ல அது சரியில்லைன்ட்டு சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜஸ்லாம் வாய் திறக்கிறாங்களே, இது ரொம்ப ரேரா நடக்கிற ஈவெண்ட்டு, அது இப்போ இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்கு. இந்த வழக்கு விசாரணை எப்ப இந்த நீதிபதிகள் பெஞ்ச் என்னென்னலாம் இதுக்கப்புறம் தொடர்ந்து சொல்லிச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சிறார் ஆபாச படங்களை டவுன்லோடு செய்யறது அண்ட் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது, நீ ஃபோன்லேயே லேப்டாப்லேயே எதில் வேணாலும் டவுன்லோட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது, இது எல்லாமே act to constitute a crime under section 15 of போக்சோன்னு சொல்றாங்க. போக்சோ சட்டத்தோட 15வது பிரிவின் கீழ் இது குற்றமா மக்களே? தெளிவாக தெரிஞ்சுக்கங்க, இது குற்றம்னு சொல்றாங்க. ஓகேவா? சிறார் ஆபாச படங்கள் சார்ந்து டவுன்லோடு ப்ளஸ் நீங்கள் ஸ்டோர் பண்ணி உள்ளே வச்சுக்கிறது, இதன்படி அந்த படத்தை பார்க்கறது இருக்குல்ல, அதுவே குற்றம்னு சொல்லுது. ஸோ தெளிவாக சொல்லிடுறேன், சிறார் ஆபாச படங்கள் சார்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட அது அஃபென்ஸ் தான் போக்சோ சட்டத்தின்படி. இதே சட்டத்தோட செக்ஷன் 15 இருக்குல்ல, அதில் சப் செக்ஷன் 1ல் எடுத்துக்கிட்டீங்கன்னா failure to delete, destroy or report, இது எல்லாமும் குற்றமாகவே கருதப்படும் சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. புரியலையா? தெளிவாக சொல்கிறேன். இப்போ உங்களோட ஃபோனை நீங்கள் மட்டும் நோண்ட மாட்டீங்க, மற்றவங்களும் நோண்டுவாங்க. உங்கள் லேப்டாப்பை மற்றவங்களும் நோண்டலாம், உங்கள் சிஸ்டமையும் சரி. அதில் இந்த சிறார் சார்ந்த ஆபாச படங்கள் உள்ள டவுன்லோட் ஆகிருக்கு. அதை நீங்கள் தெரிஞ்ச பிற்பாடு, உங்களுக்கு கவனத்துக்கு அது வந்த பிற்பாடு நீங்கள் அதை டெலீட் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா அதை நீங்கள் ரிப்போர்ட் பண்ணியிருக்கணும். இது போல் வந்திருக்குன்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் பண்ணியிருக்கணும். இது ரெண்டுமே இல்லாமல் நீங்கள் பாட்டுன்னு உள்ளுக்குள்ளேயே வச்சிருந்து அது ஒரு ஓரமாக இருக்கட்டும் அப்படின்னு விட்டீங்கன்னா அந்த அலட்சியமும் ஒரு குற்றமாக கருதப்படுமா போக்சோவோட செக்ஷன் 15 சப்செக்ஷன் 1ல். இதை சொல்றது நான் இல்லை, சுப்ரீம் கோர்ட் அந்த பெஞ்ச் இருக்கு பாருங்க, சிஜேஐ சந்திரசூட் இருக்கிற அந்த பெஞ்ச் அவங்க சொல்றாங்க. இதுக்கப்புறம் ஒரு அறிவுறுத்தலை கூட சுப்ரீம் கோர்ட் முன் வச்சிருக்காங்க. அது என்னன்னா, இந்த கீழமை நீதிமன்றங்கள்லாம் இருக்குல்ல, நீங்களா இனிமே இந்த டேர்மை கட்டாயமாக கடைபிடிக்கணும்னு சொல்கிறாங்க இந்த பெஞ்சு. அதாவது இதுவரை காலமும் சைல்ட் போனோகிராஃபி அப்படின்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இனிமேல் அப்படி சொல்லாதீங்க. ஏன்னா குழந்தைங்கள நம்ம ஆபாச படம் சாதனை அப்படி யோசிச்சு பார்க்க முடியும். ஸோ அதை வார்த்தையில முதல்ல நம்ம தூக்கி விட்டுடலாம், தேவையில்ல. அது child sexually abusive and exploitative material அப்படின்னு சொல்லுங்க, இந்த டேர்ம் மட்டுமே பயன்படுத்துங்கன்னு அந்த பெஞ்ச் இப்போ சொல்லியிருக்கு. அப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த ஒரு கைட்லைனை முன் வைக்கிறாங்க. ரெக்வஸ்ட் இல்லை, ஆர்டர் தான் அது சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும். போக்சோல இந்த பெயர் மாற்றம் இருக்குல்ல, ஒரு டேர்மை சொன்னாங்க பாருங்க, இனிமேல் இப்படி சொல்லாதீங்க, கீழமை நீதிமன்றங்களை மாற்றி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அந்த டேர்ம் சேஞ்சை ஒரு மசோதாவா, ஒரு திருத்த மசோதாவா கொண்டு வாங்க அப்படின்றது சுப்ரீம் கோர்ட்டு. நாடாளுமன்றத்தில் இதை பற்றி விவாதிங்க அப்படின்னு கேட்குறாங்க. மேலதிக திருத்தங்கள் ஏதாவது இருக்கின்ற பட்சத்தில் ஆர்டினன்ஸோட கொண்டு வாங்க, அவசர சட்டத்தை கூட. இது முக்கியமான விஷயங்க, கவர்மெண்ட் செயல்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு சுப்ரீம் கோர்ட். மெட்ராஸ் ஹைகோர்ட் கொடுத்த ஒரு தீர்ப்பு, அதில் ஜட்ஜி பேசியிருந்த சில விஷயங்கள் அது இப்போ பூதகரமாக வெடிச்சிருக்கா சுப்ரீம் கோர்ட்டில். இப்போ அடுத்து நம்மளோட பார்வை எங்கே தெரியுமா போகுது? கேரளா பக்கம். கேரளா ஹைகோர்ட்டில் ஒரு கேஸுங்க. அந்த கேஸில் ஜட்ஜி என்னென்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, accidental or automatic downloading of child porn material it's not offence under Information Technology Act அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது உங்களோட நாலேஜ் இல்லாமல் நீங்கள் ஒரு சைட்டுக்குள்ளே போயிருப்பீங்க, ஒரு நெட்டை நோண்டும் போதோ ஃபோனை நோண்டும் போதோ, அப்போ ஆட்டோமேட்டிக்காக இந்த சிறார் ஆபாச படங்கள் சார்ந்து ஏதோ ஒரு கான்டென்ட் உள்ளே இறங்கியிருக்கலாம், அது உங்கள் நினைவுக்கு வராமல் கூட இருந்திருக்கலாம். ஸோ இது குற்றம் கிடையாதுப்பா, இதைத்தான் IT act சொல்லுதுன்னு அந்த கேஸில் கேரளா ஹைகோர்ட் சொல்லியிருந்துச்சு. ஆக்சுவலாக இந்த கேஸ் சார்ந்தோம் இந்த தீர்ப்பு இருக்குல்ல, இதை பற்றி சுப்ரீம் கோர்ட் இதுக்கப்புறம் வாய் திறக்கலாம். நிறைய வாய்ப்புகள் இதுக்கு இப்போ எழுந்திருக்கு. ஏன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் சார்ந்து சொன்ன விஷயம் இப்போ பெருசாக வெடிச்சிருக்கா, அப்போ இது வெடிக்க வாய்ப்பும் இருக்குது. ஸோ கொஞ்ச நாளாக தெரிஞ்சிடும் மக்களே, இந்த விஷயம் குற்றமாக கருதப்படுமா இல்லை அதுவும் குற்றம் இல்லைன்னு கருதப்படுமான்னு சுப்ரீம் கோர்ட் சொன்னதான் வெளிச்சம். ஆனால் ஒரு விஷயம் உண்மைங்க, நம்ம நாட்டில் குழந்தைகளுக்கு எதிரான அடக்குமுறைகள் இருக்குல்ல, குறிப்பாக பாலியல் வன்கொடுமைகள், அது உச்சத்தில் இருக்குது. இப்போ போக்சோ வந்த பிற்பாடு இதெல்லாம் களைஞ்செடுக்கப்படும் நினச்சா, ஏன்னா மரண தண்டனை வரைக்கும் அது வழிவகை செய்த அந்த சட்டம், ஆனாலும் இன்னும் குறையலைங்க, அதிகரிச்சுட்டு போயிட்டு இருக்கு. 3 வயசு குழந்தையோட விட்டு வைக்க மாட்டானுங்க, அந்த அளவுக்கு மனுஷங்கறி தின்றதுல ஒரு கூட்டமே இங்கே இருந்துகிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் ஆபாச படங்கள் அடிப்படை காரணம்னு சொன்னா நீங்க இல்லைன்னா சொல்லுவீங்க, அது குறிப்பா சிறார் ஆபாச படங்கள். ஸோ சுப்ரீம் கோர்ட் எடுத்திருக்க முடிவு இருக்குல்ல, ஆகச்சிறந்த முடிவு, அதை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். இந்த நேரத்தில் யார் மனுஷங்க யார் மிருகம்னு ஒரு பெரிய சந்தேகம் உங்களுக்கு வரும். நான் சொல்ல போற இந்த விஷயத்தை நீங்க கேட்டு முடிச்ச பிற்பாடு, உத்தரப்பிரதேசத்தோட பாக்பத் பகுதியில் தௌலா அப்படின்ற ஒரு பகுதி இருக்குங்க. இந்த இடத்துல ஒரு 6 வயசு சிறுமி, அவங்க எப்பவும் போல வீட்டுக்கு வெளியே வந்து விளையாடுவாங்க, அது போல விளையாடிட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஒரு நாய் அங்கே வந்திருக்கான், ஒரு நபர் வந்தவன் அந்த சிறுமி கிட்ட போயிட்டு ஏதோ ஏதோ சொல்லியிருக்கான். இதுக்கப்புறம் நம்ம அங்கே போகலான்னு சொல்லிட்டு அந்த சிறுமியை கூட்டு போயிருக்காங்க. ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு பக்கத்து பகுதி, அங்கே கூட்டு போயிருக்கான். கூட்டு போனவன் அந்த 6 வயசு பிஞ்சுக்கிட்ட பாலியல் வன்கொடுமை செய்யறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கான். இங்கே ஹீரோ யார் தெரியுமா? குரங்கு.
அந்த பகுதியில் உழவிட்டு இருந்த குரங்குகள் இருக்குல்ல, அது பார்த்துருக்கு. ஆஹா, அவங்கன்னு சொல்லணும், இவங்களுக்கு அதான் மரியாதை. நம்மளை மனுஷங்களை அவங்க அவரெல்லாம் சொல்லி இதுக்கப்புறம் பிரயோஜனம் இல்லைன்னு நினைக்கிறேன். பார்த்து அந்த குரங்குகள் கிட்ட போயிட்டு அவனை கடிக்க முற்பட்டிருக்கு. அந்த குரங்குகளுக்கு புரிஞ்சிருக்குங்க, இவன் குழந்தை ஏதோ பண்றான் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அந்த குரங்குகள்லாம் ஒன்று சேர்ந்து அவனை விரட்டி விட்டுருக்கு. அவன் கடி வாங்கினவன் அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடிட்டு இருக்கான். இந்த குரங்குங்க அந்த குழந்தை எதுவுமே பண்ணலை. அதுக்கப்புறம் அந்த குழந்தை அங்கேருந்து போயிருக்கா, அவரோட பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்கான். போலீஸில் புகாரை பதிவு பண்ணியிருக்காங்க. பல பிரிவுகளின் கீழே அந்த நபர் மேலே வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. ஆக்சுவலாக இந்த விஷயத்தை நீங்கள் அறிவியலாக பார்க்குறீங்களோ இல்லைனா தெய்வாதீன செயலாக பார்க்குறீங்களோ, it's up to you மக்களே. ஆனால் நடந்தது இதுதான். அங்கே வந்த குரங்குங்க குழந்தைங்களை எதுவும் பண்ணாமல் அவனை மட்டும் விரட்டி விட்டுருக்கு. எதுக்காக இந்த குரங்குகள் பண்ணுறதுன்றது ஒரு விவாதமாக இப்போ மாறலாம், அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. ஆனால் ஒரு பெருங்குற்றம் அங்கே தடுக்கப்பட்டிருக்கு இந்த குரங்குகளால். தப்பி ஒன்றா பார்த்தீங்களா, அந்த நாய் சார்ந்த ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடச்சிருக்கு. அதில் அவ யார் என்னன்னு சொல்லிட்டு அங்க அடையாளம் தெளிவாக பதிவாயிருக்கு. இந்த காட்சிகளை அடிப்படையாக வச்சுக்கிட்டு தான் போலீஸார் இப்போ அவனை தேடுற வேலையில் ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் குழந்தையை காப்பாற்றுற அந்த குரங்குகள் இருக்குல்ல, அவங்களுக்கு இந்த குழந்தையோட பேரண்ட்ஸ்லாம் நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், சுப்ரீம் கோர்ட்டுக்கு நம்மளோட மனப்பூர்வமான பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் பதிவு பண்ணி ஆகணும் மக்களே. ஏன்னா அப்பே ஏற்பட்ட டிசிஷன் இப்போ அவங்க எடுத்திருக்கிறது நாட்டு மக்களுக்கு விளக்கி இருக்காங்க தெளிவாக. போக்சோல இருக்கிற அந்த ஒவ்வொரு சட்டப்பிரிவுகள் சார்ந்த தெளிவான விளக்கத்தை. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சுப்ரீம் கோர்ட் ஒருவேளை இந்த முடிவை எடுத்து இது குற்றமாகாதுப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அவ்வளோதான். இதுக்கப்புறம் என்ன இருக்கு யோசிச்சு பாருங்க. ஓ, சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிடுச்சு சிறார் ஆபாச படங்களை பார்க்கறது குற்றமாகாதுன்னு, அப்போ நம்ம இன்னும் நிறைய பார்ப்போம் அப்படின்னு தேட ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த சிறார்கள் ஆபாச படங்களை இங்கே பார்க்குற கூட்டம் இருக்குன்னா இதை தயாரிக்கிற கூட்டம் எங்கேயோ இருக்கும்ல, அந்த கூட்டம் எங்கே இருந்து குழந்தைங்களை பிடிச்சி அடிச்சுட்டு வந்து அந்த குழந்தைங்களை எப்படியோ தப்பு தப்பாக யூஸ் பண்ணி இது போல படங்களை மேக் பண்ண முடியல. அப்போ எவ்வளோ குழந்தைங்க அங்கே பாதிக்கப்படுது. இந்த குழந்தைங்க சார்ந்த ஆபாச படங்களை பார்க்குற பல பேர் எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி அவங்க நிறைய சிறார்கள் தேடி ஓடுவானுங்க, வெறி பிடிச்சவனுங்க. இப்போ ஏற்பட ஒரு பெரிய நெட்வொர்க் மக்களே. இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு முற்றுப்புள்ளியாக தான் இந்த டிமாண்டை ஃபுல்லாக காலி பண்ணுற மாதிரி தான் சுப்ரீம் கோர்ட் இந்த விஷயம் சொல்லியிருக்காம நான் பர்சனலாக பார்க்குறேன். நீங்களே உடன்படுவீங்கன்னு நினைக்கிறேன். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், 3 வயசு 4 வயசு 5 வயசு குழந்தை கூட விட்டு வைக்காத உலகம் இது. அப்பேற்பட்ட உலகத்தில் இந்த சிறார்கள் பாதுகாப்பு சார்ந்து ஜீரோ டாலரன்ஸை தான் நாம் எல்லாரும் கடைபிடிச்சே ஆகணும். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இதுக்கு முன்னாடி காலகட்டங்களில் இருந்த பெற்றோர்கள் கூட இவ்வளோ அலர்ட்டாக இருந்திருக்க வேண்டிய சூழல் வரலங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் பெண் குழந்தைகளை பெற்ற பெற்றோர்கள் மட்டும் இல்லை, ஆண் குழந்தைகளை பெற்ற பெற்றோர்கள் கூட ரொம்ப கவனமாக இருக்கணும் போல இருக்கு. அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. நம்பி ரிலேட்டிவ்ஸ் கிட்ட கூட விட்டு போக முடியலங்க, அவ்வளோ கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ பெற்றோர்களே முடிஞ்ச அளவுக்கு விழிப்போடு இருங்க. மற்ற விஷயம் இருக்கீங்களோ இல்லையோ, உங்கள் குழந்தைங்களை வளர்க்குற விஷயத்துல ரொம்ப விழிப்போடு இருங்க. அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், உங்கள் வீட்டில் இருக்கிற ஃபோன்ஸ் இருக்குல்ல, அதாவது உங்கள் ஹஸ்பண்ட் யூஸ் பண்ணுறதோ, உங்கள் பசங்க யூஸ் பண்ணுறதோ, இல்லை வீட்டில் இருக்க வேறு யாரும் யூஸ் பண்ணுறதோ, அதை அவ்வப்போது நீங்கள் அலசி பார்த்துக்கிட்டே இருங்க. தப்பு இல்லை, இது சந்தேகப்படுறது கிடையாதுங்க. நீங்கள் உங்கள் குடும்பத்தை ஒரு ப்ரொடெக்ட் பண்ணுறதுன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா நாலு பேர் உங்களுக்கு தெரியாத சில கான்டென்ட்ஸ் கூட வந்திருக்கலாம், தெரிஞ்ச சில பேர் உங்கள் குடும்பத்தில் வேலையை பார்த்துட்டு இருந்திருக்கலாம். அதனால் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி உங்கள் குடும்பத்தில் இருக்க ஒருத்தர் கை வைக்க ட்ரை பண்ணலாம். ஸோ இதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் வீட்டில் இருக்கவங்க எந்த அளவுக்கு அவேராக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு ப்ரொடெக்ஷன் நல்லாயிருக்கும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.